ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நீங்களும் உங்கள் அன்பு குழந்தைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை உதவிக்கு இந்த எண்ணில் குறிப்பிடப்பட்டிருக்கிற எண்ணில் உங்கள் குரல் பதிவு மூலமாகவோ அல்லது தட்டச்சு மூலமாகவோ அல்லது நேரிலே அழைத்தோ உங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பணம் செய்யலாம். அது பாபாவே அந்த பிரார்த்தனைகளை கேட்கப்படும். அவர் காதுகள் கேட்கும், கைகள் நம்முடைய வாழ்க்கையை தூக்கிவிடும், நம்மை உயர்த்தும் என்பது நிச்சயம். அநேக சாய் சொந்தங்கள் சொந்தங்கள் யாருமே தேவையில்லை, பந்தங்கள் யாருமே தேவையில்லை. நான் மட்டும் நான் மட்டும் சம்பாதிப்பேன், நான் மட்டும் உயர்வாக இருப்பேன். ஆனால் அந்த உயர்வை பார்ப்பதற்கு, என்னுடைய அந்த கௌரவத்தை பார்ப்பதற்கு அனைவரும் இருக்க வேண்டும். ஆனால் யாரிடத்திலும் நான் ஒட்ட மாட்டேன். யாரும் என் குடும்பத்திற்கோ என்னுடைய வீட்டிற்கோ வந்துவிடக்கூடாது, உதவி செய்ய மாட்டேன். யாரும் எனக்கு தேவையில்லை, எனக்கு பணம் இருக்கிறது, அது போதும், அது போதும் என்று அநேக சாய் சொந்தங்கள் நினைக்கிறார்கள். சாய் சொந்தங்கள் அப்படி நினைப்பதில்லை. சாய் சொந்தங்களாக மாறுவதற்கு முன்பாக அப்படி நினைப்பார்கள். அதன் பிறகு அவர்களே உணர்ந்து கொள்வார்கள் உணர்ந்து கொள்வார்கள். சொந்தங்கள் யாரும் தேவையில்லை என்று கூறிவிட்டு தனியாக நமது குடும்பம் மட்டும் போதும் என்று சொல்பவர்கள், சொந்தங்கள் யாரும் தேவையில்லை என்று கூறிவிட்டு தனியாக நமது குடும்பம் மட்டும் போதும் என்று சொல்பவர்கள் மட்டும் இந்த பதிவை கேளுங்கள், கேளுங்கள். ஒரு வத்தி பெட்டியைப் போல உள்ள அடுக்குமாடு அடுக்குமாடி குடியிருப்பிலே கணவனும் நிறை மாத கர்ப்பிணி மனைவியும் பிறக்கப் போகின்ற குழந்தைக்கு பெயர் சூட்ட இருவரும் இணைந்து இணையதளத்திலே தேடுதல் வேட்டை நடத்த பத்தாம் மாதத்தில் பிறந்தது ஒரு பிஞ்சு குழந்தை. பனிரெண்டு திங்கள் கழித்து மகப்பேறு விடித்து அந்த மகப்பேறு விடுப்பை முடித்த தாய் தன் பணிக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம். மறுபடியும் தொடங்கியது தேடுதல் வேட்டை. இந்த முறை சிறந்த குழந்தைகள் காப்பகம் தேடுகின்ற வேட்டை.
சின்னஞ்சிறு குழந்தை அந்த காப்பகத்திலே அடைக்கப்பட்டது. நாட்கள் ஓடின, மாதங்கள் ஓடின, வருடங்கள் ஓடின. குழந்தை பள்ளிக்கு சென்றது. பெற்றோர்கள் பணிக்கு சென்றார்கள். நாளொன்றுக்கு மூவரும் ஒன்றாய் இருந்தது மாலை பொழுதில் மட்டுமே. மாலை பொழுதில் மட்டுமே. மாலை பொழுதையும் கூட கைபேசி கடன் வாங்கியதனால் பெற்றோர்கள் இருந்தும் தனி மரமாக ஆனது அந்த குழந்தை. நாட்கள் ஓடியது, மாதங்கள் ஓடியது, வருடங்களும் ஓடியது. குழந்தை பருவத்தை குழந்தை பருவத்தை கடந்தது. பள்ளி படிப்பை முடித்தான், கல்லூரி படிப்பையும் முடித்தான், கல்யாணமும் நடந்தது. அயல்நாடு சென்றான் தன்னுடைய மனைவியுடன். வயதான நிலையில் தள்ளாடும் பெற்றோர்கள். அம்மாவுக்கு மூட்டு வலி, அப்பாவுக்கு சர்க்கரை நோய். டாலர்களில் பணம் பார்த்து வந்தது. பெற்றோர்களின் வங்கி கணக்கிலே பறந்து வந்தது. எங்களால் தனியாக இருக்க முடியவில்லை என்று சொன்னார் அப்பா. கவலைப்படாதீங்கப்பா என்றான் மகன். தன் தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தான். இந்த முறை சிறந்த முதியோர் இல்லம் தேடுதல் வேட்டை நடந்தது. நான் இதுவரை சொன்னது நம்முடைய இளைய தலைமுறையை இளைய தலைமுறையை ஆட்டி படைக்கின்ற கொடூரமான வைரஸ். இந்த வைரஸ் கடந்த இருபது ஆண்டுகளாக நமக்கே தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறது சீரழித்து கொண்டிருக்கிறது. கொரோனா வைரஸுக்கு கூட தடுப்பு மருந்து நாம் கண்டுபிடித்து விடுவோம். ஆனால் இந்த வைரஸுக்கு மருந்தே இல்லை. இந்த கொடிய வைரஸின் பெயர் நியூக்ளியர் ஃபேமிலி. தமிழிலே சொல்லணும்னா தனி குடும்ப வாழ்வு முறை. இந்த கல்வி வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் வேலை வாய்ப்பும் மக்களை நகரங்களை நோக்கி நகர்த்தி உறவுகளை உடைத்து விட்டது. இன்று உச்ச நடிகர் சொல்லப்போகின்ற குட்டி கதைக்கு காத்திருக்கின்ற நாம் நம்முடைய தாத்தா சொன்ன குட்டி கதைகளை மறந்தே போய்விட்டோம். இன்று குருஜிகளின் ஆன்மீக சொற்பொழிவை காசு கொடுத்தும் காணொளிகளின் மூலமாகவும் கேட்கின்ற நாம் நம்முடைய பாட்டி சொன்ன சாமி கதைகளை மறந்தே போய்விட்டோம் மறந்தே போய்விட்டோம். அக்கறையுடன் அதட்டி நிறுத்தும் பெரியப்பா, அன்பு காட்டும் என்ற அத்தை, செல்வம் செல்லம் கொடுக்கும் சித்தப்பா, கேட்டதை வாங்கித் தரும் மாமா, சித்தி, ஆண்டி போன்ற உறவுகள் உடைந்து போய் இன்று வாட்ஸ்அப் குழுவில் மட்டுமே பெயருக்கு என்று உள்ளது இந்த சொந்தங்கள் எல்லாம். இன்றைய சமுதாயத்தில் பாலியல் ரீதியான குற்றங்கள் அதிகரிக்க தனி குடும்ப வாழ்வு முறையும் ஒரு காரணமாக அமைந்து போனது. சென்னையிலே சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலே பதினோரு வயது காது கேளாத சிறுமியை பதினேழு பேர் பாலியல் வன்முறை வன்கொடுமை செய்து சிதைத்திருக்கிறார்கள். அந்த பதினேழு பேரின் வயது இருபத்தி ரெண்டு முதல் அறுபது வயது வரை. லிப்ட் ஆபரேட்டர், தோட்டக்காரர் என்று அனைவரும் அந்த குடியிருப்பிலே இருந்தவர்கள்தான். சென்னையைச் சேர்ந்த ஐடி ஊழியர் தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பிலே இருந்த ஒன்பது வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததையும் நாம் செய்திகளிலே படித்திருக்கிறோம். இதுபோன்ற பல குற்றச் செயல்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்முடைய வாழ்வியல் முறை வந்த மாற்றமே. வீட்டு வாசலிலே தாத்தா பாட்டி இருந்திருந்தால் இது போன்ற அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். சொந்தக்காரர்கள் தொல்லை தருபவர்கள், நாம் முன்னேறினால் பொறாமைப்படுபவர்கள் என பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. உறவுகளை தவறாக சித்தரிப்பதிலே தொலைக்காட்சிகள், இந்த தொடர்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இங்கே இங்கே குறையில்லாத மனிதன்தான் யார்? யார் குறைவில்லாத மனிதன்? எல்லாரிடமும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தானே செய்கிறது. நாம் பணிபுரிகின்ற இடத்தில், அக்கம்பக்க வீடுகளில் நாம் அன்றாடம் கடந்து வரும் எத்தனையோ பேர் நமக்கு தொல்லை கொடுக்கின்றார்கள். பொறாமையுடனும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாம் சகித்து வாழ்ந்து கொண்டிருக்கவில்லையா? அவர்களை விடவா நம்முடைய சொந்தங்கள் நமக்கு தொல்லை தரப்போகிறார்கள்? கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. நாம் கீழே விழுகின்ற பொழுது நம்மை தூக்கி நிறுத்துவது நம்முடைய சொந்தங்களே.
நம்முடைய நண்பர்களும் வருவார்கள். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. அக்காள் மகளை மடியில் வைத்து காது குத்துவது தாய் மாமனுடைய உரிமை. பெற்றோர்களின் பாத பூஜை, மைத்துனன் பொறி அள்ளி போடுவது, நாற்றனார் அண்ணன் மனைவியாக வரப்போகும் அண்ணி அவருடைய வாயிலே சர்க்கரை கொடுத்து வீட்டுக்கு அழைப்பது போன்ற நம்முடைய ஒவ்வொரு சடங்குகளிலும் ஒவ்வொரு சொந்தத்தின் பங்கு என்று ஒன்று இருக்கிறது. ஆக உறவு இல்லா வாழ்க்கை என்பது எல்லா வாழ்க்கையையும் தவிர்த்து விடுவது. அது எதுவும் இல்லாத ஒரு வாழ்க்கை. உப்பில்லாத உணவு, சிறகில்லாத பறவை, ஒளி இல்லாத சூரியன், நிலவில்லாத வானம், மயிலில்லாத மையில்லாத கண்கள், சுவர் இல்லாத சித்திரம், பூவில்லாத பூஞ்செடி. கூட்டு குடும்பமும் சொந்த பந்தங்களும் தான் உலகம் போற்றுகின்ற நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரம். இதுதான் நம் அடையாளம். நம் அடையாளம் இல்லாத வாழ்க்கை என்கின்ற இந்த வாழ்க்கையை வாழ்க்கையே இல்லை என்று சொல்லலாம். ஆகையினாலே அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க, ஆனந்தமாக அற்புதமாக இருக்க, நம்முடைய சொந்தங்களோடும் பந்தங்களோடும் அன்பாகவும் பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருப்போம். அவர்களை நாம் அப்படியாக நடத்துவோம். அவர்களை நாம் எப்படி நடத்துகிறோமோ அதுபோலத்தான் நம்மையும் அவர்கள் நடத்துவார்கள். இந்த உலகம் கண்ணாடியை போன்றது, கண்ணாடியை போன்றது. அதே போல பளிங்கு போல பரிசுத்தமாக நாம் இருப்போம். அப்பா கொடுக்கின்ற பரிசோடு நாம் அழகாக வாழ்வோம். இதோ உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.